எப்படி இருக்கு?
அழகா இருக்கு.
இது எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கு.
இத பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லம்மா.
அட சொல்லுங்க.
அது எவ்வளவுமா?
அது 9 சவரன்.
வாங்குறதே வேஸ்ட்.
என்னது வேஸ்டா?
நீ இந்த நகையை போட்டு ரோட்ல போவ, யாரும் நகையை பார்க்க மாட்டாங்க, எல்லாம் உன் அழகை தான் பார்ப்பாங்க.
ஓ, இப்படி வேற ஒண்ணு இருக்கா? ஆமால, அதை மறந்துட்டேன். ஏங்க, எனக்கு அது வேண்டாங்க.
A few minutes later.
ஐயோ, நல்ல வேளை நகையை வாங்கியிருந்தா என் அழகை யார் ரசிச்சிருப்பாங்க பகவானே.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் வெளில ஒரு முக்கியமான கால் இருக்கு, அதை பேசிட்டு வரேன். சொல்றது கூட கேட்காம கிண்ணத்தை நோண்டி நிக்குது.
என்ன ಮಾಡ್ತಾ ಇದೀಯಾ?
அவன் என்ன சொன்னா தெரியுமா?
ஆ?
இந்த நகையெல்லாம் விட நான் தான் ரொம்ப அழகா இருக்கேனா.
ஏய், சுடிதார் போட்ட குரங்கே, அவ எதுக்கு சொன்ன தெரியுமா உனக்கு? நீ நகை வாங்க கூடாதுக்காக அப்படி சொன்னா. அது கூட தெரியாம பல்லு காமிச்சுட்டு இருக்க கழுத கழுத.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.